ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் மெர்லின் ஷைனி. நான் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவி. இன்று நான் உங்களிடம் ஒரு சிறு கவிதையை பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். சித்திரை திருமகளே, சீர்கொண்ட தமிழ் மகளே, நீ சித்திரையில் பிறந்திருக்கும் சிருங்காரம், தமிழர் சிந்தனைகளை தூண்டிவிடும் அலங்காரம், இயற்கையும் பங்கெடுக்கும் ஈடில்லா புத்தாண்டு, இன்பத் தமிழ் பரிமாறும் இதயமொழி புத்தாண்டு. மொழிமேகம் குடைப்பிடிக்க வழிநெடுக வாழ்த்து சொல்வோம். காலங்கள் மாறட்டும், கல்வி மொழி மாறட்டும், நாவில் வைக்கும் சுவை நாள்தோறும் மாறட்டும். தொப்புள் கொடியை தொடர்ந்து வந்த தொன்மை மொழி மாறாது, தாய்மொழியில் சிந்தித்தால் கயமை குணம் வாராது. வள்ளுவனின் வாய்மொழிக்கு வழங்கி நிற்கும் உலகம் இது, தமிழ் விளையும் பூமியிலே தமிழ் மறந்த தேசம் இது. தமிழாலே வாழ்த்து சொல்வோம், தமிழோடு வாழ்த்தி சொல்வோம். மங்கள வார்த்தைகளை மனம் விட்டு பேசுங்கள், மண் தொட்ட இடமெல்லாம் மலர் வார்த்தை வீசுங்கள். மொழிக்கான புத்தாண்டை மொழியோடு கொண்டாடுவோம். மெய் நிறைய வாழ்த்துக்களோடு கை நிறைய பூக்கள் ஏந்தி பைம்பொழில் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை கூறி வாழ்க தமிழ் வளர்க தமிழ் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.